Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மீண்டும் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தேவனுடைய சமூகத்தில், ஆண்டவருடைய சமூகத்தில் தினந்தோறும் தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோம். ஒரு பத்து நிமிஷம் தேவ வசனத்தை கேட்கறது நமக்கு எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கிறது. நிச்சயம் இது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை நீயோ என்று சொல்லப்படுகிற வார்த்தையிலிருந்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். நீயோ என்ற வார்த்தைக்கு நம்மை வித்தியாசப்படுத்துகிற வார்த்தை என்று அர்த்தப்படுகிறது. நம்மை தேவனுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற விரும்புகிறவர்களாக அடையாளப்படுத்துகிறது என்பதை உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் இருதயத்தில் ஆழ பதிந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைக்கும் ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். பிரியமானவர்களே, ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே பத்தாவது வசனத்தில் சொல்லுகிறார், நீயோ என் போதகத்தையும் நடக்கையையும் நோக்கத்தையும் விசுவாசத்தையும் சாந்தத்தையும் அன்பையும் பொறுமையையும் முடிக்கலை. பதினாலாவது வசனத்தில் சொல்கிறார், நீ கற்று நிச்சயத்து கொண்டவைகளில் நிலைத்திரு, அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று அறிந்திருக்கிறாய். ஆமீன். பதினேழு பதினாறு பதினேழு சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாகவும் அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இங்கே ஏன் இவ்வளோ வசனத்தை நான் வாசித்தேன்னா, அதுக்கு முந்தின வசனங்களை நீங்கள் வீட்டில் உட்காந்து வாசித்து பாருங்கள். இந்த அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த அதிகாரத்தை தொடங்கும் போதே பவுல் எப்படி ஆரம்பிக்கிறார்? மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர் தற்பிரியராகவும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராகவும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாகவும், அவருடைய ஒரு பெரிய லிஸ்ட்டை போட்டு தேவ பக்தியின் பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். ஏழாவது வசனம், எப்போதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாயிருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசன வசப்படுத்துவார்கள். அப்படின்னா ஒரு கூட்டம் இருக்கிறது.
அந்த கூட்டம் எதை நோக்கி இருக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுடைய இருதயத்துக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அவங்க தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிறவர்களாகத்தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க எப்படி இருப்பாங்க? தற்பிரியராக இருப்பாங்க, பண வாஞ்சியுள்ளவங்களாக இருப்பாங்க, வீம்புக்காரராக இருப்பாங்க, வசனத்தை மாற்றி பேசுவாங்க. யாரும் பலவீனமானவங்களோ அவங்களுக்குள்ள வசனத்தை கொண்டு போய் தவறான போதனைகளை கொண்டு வருவார்கள், தவறான உபதேசங்களை கொண்டு வருவாங்க, தவறான வழிமுறைகளை கற்றுக் கொடுப்பார்கள். சமீப காலமாக நமக்கு கூட நிறைய காரியங்கள் சொல்லித்தரப்படுதில்லை. கிருபை இருக்கிறதுனால என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் வாழலாம், என்ன பாவம் செஞ்சாலும் கர்த்தர் மன்னிப்பார் அப்படின்னு நமக்கு சொல்லப்படுறதுனால சிலருக்கு அதில் சந்தோஷம் பாருங்களேன். அப்பாடா, என்ன பாவம் செஞ்சாலும் நமக்கு தண்டனையே இல்லை. அப்படி இல்லை, வேதம் தெளிவாக வெளிப்படுத்தல சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை கொண்டு வந்து நியாயத்தில் நிறுத்துவார், உன் கிரியைகளுக்குரிய பலனை கர்த்தர் தருவார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கிரியைகளை பூரணப்படுத்த தான் கிருபை. ஆண்டவர் கிருபையை ஏன் கொடுத்தாருன்னு உட்கார்ந்து நீங்கள் வாசிப்பீங்கன்னா அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே நீங்கள் உங்கள் தவறான எண்ணத்தை விட்டு வெளியே வந்துடுவீங்க. இப்போ நமக்கு நிறைய உபதேசங்கள் வருதில்லை, எப்படி வேணாலும் வாழலாம், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார், அவன் பர்ஸில் பணம் வரும், உபவாசிக்க வேண்டியதில்லை, எழுப்புதல் இல்லை, ஜெபிக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதுவும் மணிக்கணக்கில் ஜெபிக்கணுங்கிற அவசியமே இல்லை, தேசத்துக்காக திறப்பில் நிற்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா இயேசு எல்லாத்தையும் சிலுவையில் சுமந்து தீர்த்துட்டாரு, அதனால் நம்ம இப்படியெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லைன்னு வித்தியாசமான கருத்துக்களை சொல்லுகிறவர்கள், சத்தியங்களை மாற்றுகிறவர்கள், கள்ள உபதேசக்காரர்கள் நம்முடைய நாட்களில் ஏராளமான பேர் எழும்பி இருக்கிறாங்க. வேதம் அப்படித்தானே சொல்லுகிறது. ஆமாம், இப்போ சமீபத்தில் போன மாதத்தில் ஒருவர் இயேசு இந்த நாட்டில் குறிப்பிட்ட நாளில் தான் வரப்போகிறாருன்னு ஒரு காரியத்தை டிக்ளேர் பண்ணி அதை நடக்கலைன்னு சொல்லி அது ஒரு பெரிய விமர்சனமாகி எவ்வளவு அவமானங்களை கிறிஸ்துவம் சந்தித்தது. பிரியமானவர்களே, நாம் இங்கே கூர்ந்து கவனிக்க வேண்டிய காரியம் என்ன? பவுல் தீமோத்தேயுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? ஒரு கூட்டம் சத்தியத்துக்கு விரோதமாய் இருந்து செயல்பட்டு அநேகரை வஞ்சிக்கிறதா இருக்கிறது. ஆனால் நீயோ என் போதகத்தையும், நீயோ சத்தியத்திற்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறவனாய், நீயோ சத்தியத்தை சார்ந்திருக்கிறவனாய் இரு, சத்தியத்தை சார்ந்திருக்கிறவனாய் இரு அப்படிங்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன? நம்மை குறித்து தேவனுடைய தேவனிடத்தில் இருக்கிற ஆமென் பெரிய எதிர்பார்ப்பு என்ன? நாம் இந்த உலகத்துக்காக நம்ம வாழ்க்கைக்காக வசனத்தை திருப்புறவங்களாக இருக்கக்கூடாது. நம்ம வசதிக்கு ஏற்றபடி வசனத்தை மாற்றுகிறவர்களாக இருக்கக்கூடாது. நாம் என்ன செய்யணும்னு வேதம் சொல்லுகிறது. நம்ம வாழ்க்கையை வசனம் என்ன சொல்லுதோ, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதோ, அதுக்கு நேராக நாம் நம்மளை திருப்ப வேண்டியது அவசியம். நாம் நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைக்கி நிறைய காரியங்களை நம்ம கொஞ்சம் கண்ணோக்கி பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனையாக இருக்குது. யோசித்து பாருங்களேன், எவ்வளவு வசனங்கள் புரட்டப்படுகிறது, எவ்வளவு காரியங்கள் வசனத்தை வித்தியாசமாக வியாக்கியானம் பண்ணி தேவன் வைத்திருக்கிற முறைகளுக்கு விரோதமாக சொல்கிறாங்க. இப்படித்தான் இப்படித்தான் நீங்கள் இதை உள்ளே போய் உட்கார்ந்து பார்த்தா தான் இது தெரியும். அது ஏன் அப்படி நம்ம உள்ளே போய் பார்க்கணும்? ஆண்டவர் பொய் சொல்லாத அப்படின்ட்டாரும் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதில் என்ன பரிசுத்த பொய்? உள்ளே போய் உட்கார்ந்து பார்த்தா பரிசுத்தத்துக்காக ஒரு பொய் சொல்லலாம், அது எங்கே இருக்குது? கிடையாது. இல்லை, நமக்கு இப்படி தான் சொல்லித்தரப்படுகிறது. நமக்கு இப்படித்தான் உள்ளே போய் பார்த்து ஆஞ்ச அப்படியே ஆழத்திலிருந்து ஒரு ரகசியத்தை கொண்டு வர்றோம். இதுதான் உங்களுக்கு தெரியுமா? ஆண்டவர் தெளிவாக சொல்லி வச்சிருக்கிறார். ஏராளமான சத்தியங்களை நம்ம குழப்பணுங்கிற அவசியம் இல்லை. வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் யாரும், ஏன்னா ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு உபதேசம், ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒவ்வொரு உபதேசம். இதை நீங்கள் பார்க்குற, ஆமேன், இந்த வீடியோவை பார்க்குற காரியங்களை கூட நீங்கள் எனக்கு என்ன வித்தியாசமாக பார்க்கலாம். ஆனால் ஆமேன், நீங்கள் யாரையும் பார்க்க வேண்டாம். நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது, வார்த்தை என்ன இருக்குது, தேவனுடைய வார்த்தையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது. அழகா வசனம் இருக்குது பாருங்கள். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் அப்படித்தான் இருக்கணும். எபிரேயத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்குது, ஆழத்துக்குள்ளே இப்படி இருக்குது. அது வேண்டாம், அது வேண்டாம். தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? மேலோட்டமாக ஆண்டவருடைய வார்த்தை இருக்குது. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும்னு இருக்கா? பெற்றுக்கொள்வோம். ஞானஸ்நானம் மூழ்கி எடுக்கணும்னு இருக்கா? இருக்கு, எடுப்போம். ஆவியினால் நிரப்பப்படணும்னு இருக்க, எடுப்போம். பொய் பேசக்கூடாதுன்னு இருக்கு, எடு செய்வோம். நாம் என்ன செய்யணும்னு வேதம் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நம்ம செய்வோம். அதை விட்டுட்டு இன்றைக்கி வித்தியாசமான உபதேசங்கள் இடம் கொடுக்காதீங்க, இடம் கொடுக்காதீங்க. பணத்தை குறித்து சொல்லப்படுகிற காரியங்கள், வித்தியாசமான தீர்க்க தரிசனங்கள், இதெல்லாம் நம்ம நம்பி ஏமாந்துடக்கூடாது. வசனம் என்ன சொல்லுது? வசனம் என்ன சொல்லுகிறது? தேவனுடைய வார்த்தை நமக்கு எவ்வளவு முக்கியத்துவமான காரியத்தை எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார் ஆண்டவர். அதை நம்ம படித்து அதை ஃபாலோ பண்ணினாவே போதும். சத்தியத்தை சார்ந்து நிற்கிற ஒரு இருதயம் நமக்கு இருந்துட்டாவே போதும். யார் எப்படி குழப்பினா நமக்கு என்ன? நாம் சத்தியத்துக்குரியவங்களாக இருப்போம். நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் சாய்ந்து போக வேண்டாம், சத்தியத்திற்காக நிற்போம். இன்னைக்கு ஆண்டவரை தான் அவங்க கூட பேசுகிறார். நீ யோசிச்சு பாருங்களேன், மற்றவங்க வேத வசனத்தை புரட்டுகிற கூட்டத்திற்கு மயங்கி போனார்கள். சமீப காலமாக நான் கேள்விப்படுகிற செய்திகள்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எல்லாரும் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உபவாசித்து ஜெபிச்சவங்க இன்றைக்கி சொல்கிறாங்க, உபவாச ஜெபம் வேண்டாங்கிறாங்க.
ஜெபம் பண்ணினவர்கள் இன்னைக்கு சொல்கிறாங்க, ஜெபம் பண்ணி நாளை வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் வர்ற வரைக்கும் நாம் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் வருகைக்கு நாம் ஆயத்தப்படுகிறதற்காக நாம் விழித்திருந்து ஜெபிக்கணும்னு வசனம் இருக்குல்ல. இன்னைக்கு அதெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கிறோம்ல. சத்தியத்துக்கு நாம் சார்ந்திருப்போம். மற்றவங்க ஒரு வேளை அதை விட்டு விலகி போயிருக்கலாம். வசனத்துக்கு ஃப்ளெக்சிபிளாக இன்றைக்கி என்னென்னமோ நடக்கல. விசில் அடிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, வித்தியாசமான உடை அணிகிறது, இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நல்லா கவனிங்க, கர்த்தர் இன்னைக்கு உங்கள் கூட பேசுகிறார். நாம் இந்த உலகம் என்னவோ செய்யட்டும், நாம் சத்தியத்திற்கு சார்ந்திருக்கிறவர்களாக இருப்போம். பவுல் தீமோத்தேயுக்கு கற்றுக் கொடுக்கிறார், மகனே, ஒரு கூட்டம் சத்தியத்துக்கு விரோதமாக செயல்படுது, ஆனால் நீயோ நீ கற்றுக்கொண்டதில் நிலைத்திரு, என் போதகத்தை நான் உனக்கு சொன்னதில் நிலைச்சிரு, தேவனுடைய தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறதுல நிலைத்திரு அப்படிங்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட அதுதான் பேசுகிறார். டெய்லி வசனம் வாசிங்க. அந்த வசனத்திலிருந்து ஆவியானவர் உங்கள் கூட என்ன பேசுகிறாரோ அதுக்கு கீழ்ப்படிங்க. அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதற்கு கீழ்ப்படிங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ஜெபிப்போமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? ஆண்டுடைய எதிர்பார்ப்பு, ஒரு கூட்டம் வசனத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்டிருக்கிறது. அப்படி அல்ல, ஆமாம், நாம் அந்த வசனத்துக்கு ஏற்றபடி நம்ம வாழ்க்கையை வணைந்து கொள்கிறவர்களாக இருக்கணும்னு வேதம் சொல்லுகிறது. ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போமா? அர்ப்பணிப்போமா? எல்லாரும் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இன்றைக்கும் இந்த காலை வேளையில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பரிசுத்தமுள்ள தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு எங்களோடு பேசின வார்த்தையின்படி சத்தியத்திற்காக நிற்கிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றுவீராக, எங்களை மாற்றுவீராக, எங்களுக்கு கிருபை தருவீராக. தேவாவியானுடைய கரம் மகிமையான காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, இந்த நாளில் யாரெல்லாம் அர்ப்பணித்து ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு கிருபை கொடுங்க. சத்தியத்திற்காக நிற்க கிருபை கொடுங்க, பலனை கொடுங்க. இந்த நாளில் தேவ கரமுடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்தட்டும் ஆண்டவரே. எல்லா பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்படட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை இறங்கி வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் தூய பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பானவர்களே, தொடர்ந்து நீங்கள் உற்சாகமாக ஜெபிங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், சமாதானமாக இருக்கும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you, thank you.